அன்பர்களை, இன்று திருவோண நாள். திரு ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோவிலுக்கு செல்வோம். வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் இது பதினோராவது திவ்ய தேசம். சுவாமி மலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பிரம்மாண்ட புராணம் இந்த தலம் பற்றி பேசுகிறது. மகாவிஷ்ணுவை நோக்கி காமதேனு தவம் செய்த தலமாகையினால் ஆ தன் ஊர் ஆதனூர் என பெயர் பெற்றது. இங்குள்ள பெருமாளை பிருகு மகரிஷி பிரதிஷ்டை செய்துள்ளார். ஒரு சமயம் பிருகு முனிவர் தமக்கு லக்குமி பிராட்டியார் அளித்த பூமாலையை இந்திரனிடம் தர அவன் அதனை தனது ஐராவதத்திற்கு சூட்ட அது அந்த மாலையை துதிக்கையால் எடுத்து காலில் போட்டு மிதித்தது. இதனால் கோபம் கொண்ட பிருகுமுனிவர் இந்திரனை சபிக்க அவன் எல்லா செல்வங்களையும் இழந்து வறியவனானான். உடனே இந்திரன் திருமாலிடம் தனக்கு சாப விமோசனம் வேண்டினான். அதற்கு இலக்கும பிராட்டி பிருகு முனிவருக்கும் பார்கவி என்னும் பெயரில் தான் மகளாய் வருவதாகவும் திருமால் தன்னை திருமணம் செய்து கொள்ளும் போது அத்தலத்தில் இந்திரன் வந்து வணங்கும் போது சாபம் தீரும் என்றாள். அவ்விதமே பெருமாள் பார்கவி திருமணம் நடைபெறும் போது இத்தலத்தில் இந்திரன் வணங்கி சாப விமோசனம் பெற்றான். அக்னியின் தோஷமும் இந்த தலத்தில் நீங்கியது. எனவே இத்தலம் தேவாதி தேவர்களின் தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் காமதேனுவுக்கும் அவள் மகள் நந்தினிக்கும் சிற்பங்கள் உள்ளன. இத்தலம் ஸ்ரீரங்கத்தோடு பல விதங்களில் ஒப்புமை உடையது. இரு தலங்களும் காவிரியும் கொள்ளிடமும் சூழ்ந்துள்ளன. பரமபதத்தில் உள்ள இரு தூண்களைப் போல ஸ்ரீரங்கத்திலும் ஆதனூரிலும் தான் இரு தூண்கள் உள்ளன. இவற்றை தழுவி வழிபட்டால் யமலோகம் செல்லாமல் ஸ்ரீ வைகுண்டம் அடையலாம். சரபோஜி மன்னர் இந்த கோவிலுக்கு ஆற்றிய தொண்டுகளை கல்வெட்டுக்களால் நாம் அறிய முடியும். காஷ்மீர் மன்னரின் புதல்வியை பிடித்த பிரம்ம ராட்சஸ் இந்த தலத்தை வழிபட நீங்கியது. எனவே இத்தலம் ஏவல் பில்லி சூனியங்கள் நீங்க பரிகார தலமாக விளங்குகிறது. திருமூழிக்களத்து எம்பெருமானும் இந்த பெருமானும் ஒருவரே என்பது ஐதீகம். ஆழ்வார்கள் இவ்வாறே பாசுரமும் பாடியுள்ளனர். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடலில் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் என்று ஒரே வரியில் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு திருமதில் கட்ட திருமங்கை ஆழ்வார் ஈடுபட்டிருந்த போது பணமின்றி தவித்தார். பெருமாள் கொள்ளிடக்கரைக்கு வருமாறு திருமங்கையை கூறினார். அங்கு தலைப்பாகை அணிந்து கையில் ஓர் எழுத்தாணி மரக்கால் சகிதமாக ஒரு வணிகரை போன்று வர உம் பொருட்டு ஸ்ரீரங்க பெருமாள் அனுப்பியதாக கூறினார். மதில் கட்டும் தொழிலாளர்களுக்கு இம்மரக்காலால் மணலை அழி அளந்து போடுவதாகவும் அது அவர்களுக்குரிய உழைப்பிற்கு ஏற்ற வண்ணம் பொன்னாகும் என்று கூறினார். உடனே மக்கள் இவரை மந்திரவாதி என துரத்தினர். பெருமாள் ஓடினார். திருமங்கையே குதிரையில் ஏறி துரத்த இருவரும் ஆதனூரில் புகுந்தனர். வந்தது பெருமாளே என்பதை உணர்ந்த திருமங்கையாழ்வார் போற்றி வழிபட்ட தலமாகும் இது. ஆஞ்சநேயர் இங்கு இளைப்பாறிய தலமாகும். இங்கு வீர சுதர்சன ஆஞ்சநேயரும் ஸ்ரீராமர் திருவடியும் இங்கு சன்னதி கொண்டுள்ளன. மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், தலையின் கீழ் மரக்காலும் இடது கையில் ஓலை எழுத்தாடியோடு கிழக்கு நோக்கி பள்ளி கொண்டிருக்கிற திருக்கோலம். உற்சவர் அழகிய மணவாளன் ஸ்ரீரங்கநாதர். தாயார் பார்கவி மந்திரபீடேஸ்வரி. விமானம் பிரணவ விமானம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். தலமரம் பாடலி புன்னை. வைகாசியில் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகவும் கல்வி வளம் சேர்க்கவும் இங்கு பிரார்த்திக்கிறார்கள். வைகுண்ட ஏகாதேசி பெருவிழாவும் இங்கு சிறப்பாக நடைபெறும். அருள் நலம் தரும் ஆண்டளக்கும் ஐயனாகிய பெருமாளை ஆதனூர் சென்று வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.